அட என்னடா குரங்கு பொம்மைங்களை காட்டி நமக்கு இன்னைக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. நான் ஏற்கனவே சொன்னபடி இது என்னுடைய சேனல் இல்லைங்க, நம்மளுடைய சேனல். ஸோ நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு விழிப்புணர்வு channel, awareness channel. So subscribe பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கண்டென்ட்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற தலைப்பு வந்து மூன்று குரங்கு பொம்மைகள் நமக்கு உணர்த்தும் பாடம். மூன்று குரங்கு பொம்மைகள் நமக்கு உணர்த்தும் பாடம் இதுதான் இல்லைங்களா? கண்டிப்பாக நான் எல்லா கடையிலையும் முதல்லலாம் டாய் ஷாப் போனீங்கன்னா இந்த மூன்று குரங்கு பொம்மைகள் இல்லாத பொம்மை கடைகளே இருக்க முடியாது. அதே மாதிரி அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் பார்க்கலாம் இந்த மூன்று குரங்கு பொம்மைகள். மோஸ்ட் ஆஃப் the வீட்டில் நீங்கள் பார்க்கலாம். வீடுங்களில் கண்டிப்பாக இந்த மூன்று குரங்கு பொம்மைகள் இருக்கும், ஸ்கூலில் இருக்கும், அப்புறம் வந்து ஒர்க் பிளேஸில் இருக்கும். மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி இந்த பொம்மைகள் இருக்கும். அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாரும் வந்து டார்வின்ஸ் தியரிப்படி நம்ம எல்லாரும் மனிதர்கள் வந்து குரங்கிலிருந்து பிறந்தவர்கள் தான். கண்டிப்பாக அந்த குரங்கு கிட்ட இருக்கிற சேட்டைகளெல்லாம் நம்மகிட்டயும் இருக்குங்க. அது இல்லைன்னு நம்ம யாராலுமே மறுக்கவே முடியாது. சயின்டிஃபிக்கலாகவே இது ப்ரூவன் தியரி தான் இது. ஸோ அந்த குரங்குகளை பற்றி தான் நான் பேச போகிறேன். குரங்கு பொம்மைகளை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஸோ அந்த காலத்தில் பெரியவங்க, தாத்தா பாட்டிங்க, அப்பா அம்மாங்க நமக்கு இந்த மூன்று குரங்கு பொம்மைகளை உணர்த்தும் கருத்தை என்ன சொன்னாங்கன்னா, அதை ஃபர்ஸ்ட் குரங்கு பொம்மை என்ன சொல்லுது பாருங்க, வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறது பாருங்க. ஃபர்ஸ்ட் குரங்கு பொம்மை வாயை பொத்திக்கிட்டு இருக்குது சொல்றாங்க. அப்படின்னா கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. அதாவது கெட்ட கெட்ட சொற்கள், கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு உணர்த்துறதுக்கு தான் இந்த பொம்மையை சொல்றதுன்னு நம்ம கருத்து சொல்லுவாங்க. ரெண்டாவது பொம்மையை பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது குரங்கு பொம்மை பாருங்க, கண்ணை மூடிட்டு இருக்கும். ரெண்டு கண்ணையும் மூடிட்டு இருக்கும். அதாவது கெட்ட, அது என்ன உணர்த்துது சொல்றாங்கன்னா, கெட்டவைகளை நம்ம சுத்தி நடக்கிற கெட்டதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது, தீய செயல்களை நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு, அப்படின்னு உணர்த்துது நமக்கு ஒரு பாடம் அவங்க சொல்லிட்டு போனது. மூணாவது குரங்கு பொம்மை பாருங்க, காதை பொத்திட்டு இருக்கும், ரெண்டு காதையும் பொத்திட்டு இருக்கும். ஸோ அது அந்த குரங்கு பொம்மை என்ன உணர்த்துதுன்னு சொன்னாங்கன்னா, கெட்டவைகளை காதால கேட்காத, கெட்ட வார்த்தைகளையோ கெட்ட பேச்சுக்களையோ காதுல கேட்கக்கூடாது அப்படின்னு அந்த குரங்கு பொம்மை உணர்த்துறதாக நம்ம தாத்தா பாட்டிங்க அந்த காலகட்டத்தில் சொல்லிட்டு ரொம்ப சுருங்க சொல்லி விளக்கமா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதாவது கெட்டதை பேசாத, கெட்டதை பார்க்காத, கெட்ட வார்த்தைகளெல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. தப்பே கிடையாதுங்க. அந்த காலகட்டத்துக்கு ஏற்ப நம்ம பெற்றோர்களோ தாத்தா பாட்டிகளோ அவங்க சொன்ன கருத்து கரெக்டான கருத்து தான், இல்லைன்னு மாற்று கருத்தே சொல்ல முடியாது. ஆனா இப்போ இந்த கால சூழ்நிலையில இந்த கருத்தை நம்ம கொஞ்சம் மாத்தி யோசிப்போம்.
மாற்றி யோசிப்போங்க. இந்த கால சூழ்நிலையில எப்படி நம்ம இருக்கணும், இந்த குரங்கு பொம்மைகள் இருக்கிற போஸ் இந்த காலத்துக்கட்டத்துக்கு ஒத்து வருமா அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளால ஒத்துக்க முடியாது. இப்போ இந்த காலகட்டத்துக்கு ஏற்ப, இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப, இப்ப இருக்கிற சொசைட்டில நம்ம இப்படி வாயை பொத்திக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு காதை பொத்திக்கிட்டு இருந்தோம்னாக்கா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளால சர்வே பண்ணவே முடியாதுங்க இந்த சொசைட்டில. இப்ப இருக்கிற சூழ்நிலைக்குள்ள நம்மளால வாழ முடியாது, மற்றவங்களையும் வாழ வைக்க முடியாது. அப்படி இருந்தோம்னாக்கா நான் இப்ப இருக்கிற கால சூழ்நிலைக்கேற்ப நான் சொல்ல போற கருத்து, நமக்கு நாம எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல போற கருத்து கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஏத்துப்பீங்க நான் நினைக்கிறேன். அதாவது முதல் பொம்மை வந்து வாயை பொத்திக்க சொல்றது இல்லைங்களா? நம்ம அப்படி இருக்கக்கூடாதுங்க. நிறைய சில இடங்கள்ல இருக்கலாம், ஆனா பல இடங்கள்ல அப்படி இருக்க முடியாது. அதாவது நம்மளை எது கண்ணுக்கு முன்னாடி சில அநீதிகள் இழைக்கப்படுது, அவலங்கள் ஏற்படுது அப்படின்னுட்டா நம்ம வந்து தட்டி கேட்கணும். அதை வாயை பொத்திக்கிட்டு சைலண்டா போயிட முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அநீதி எங்க இழைக்கப்படுதோ அந்த இடத்துல நேர்மையா நம்ம வந்து நின்று தட்டி கேட்கணும். அதனால நம்ம கண்டிப்பா வாயை பொத்தக்கூடாது. இது என்னுடைய கருத்து. ரெண்டாவது குரங்கு பொம்மை கண்ணை மூடிட்டு இருக்கு இல்லையா? அதேதான் நம்மளை சுத்தி நடக்கிற இந்த சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கும்போது சில தீய செயல்கள், வன்முறைகள், கொடுமைகள், ஒரு குழந்தைகளை வந்து பலாத்காரம் பண்றாங்க, பெரியவங்களை அவலப்படுத்துறாங்க, இதெல்லாம் நம்மளால பார்க்கக்கூடாது. இதெல்லாம் நமக்கு வேண்டாம், நமக்கு எதுக்கு அப்படின்னு, எனக்கும் சொசைட்டிக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னுட்டு நம்ம வந்து கண்ணை பொத்திட்டு போக முடியுங்களா சொல்லுங்க பார்க்கலாம். கூடாதுங்க. நாளைக்கு நமக்கு அந்த கதி ஏற்படும் போது மற்றவங்களும் நமக்கு என்ன வந்தது போனால் நம்ம அக்செப்ட் பண்ணுவோமா? நோ, இல்லைங்களா? அதனால நம்ம ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியா நடந்துக்கணும். கண்டிப்பா அந்த எங்க அவலங்கள் ஏற்படுது, எங்க வன்கொடுமைகள் ஏற்படுது, அந்த இடத்துலாம் வந்து நாம எப்படி தட்டி கேட்கிறோமோ, வாயை திறந்து தட்டி கேட்கிறோமோ, அதே போல நம்ம பார்த்து அங்க இழைக்கப்படுகிற கொடுமைகள் தடுக்கணும். தடுத்து அந்த வெளிவராத உண்மைகளை வெளி கொண்டு வர்றதுக்கு நாம தான் முதல் சாட்சியாக இருக்கணும். ஸோ அதனால கண்ணை மூடிட்டோம்னா முடியுங்களா சொல்லுங்க பார்க்கலாம். நோ, நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும் எப்பவுமே. நம்ம இந்த உலகத்துல வந்து பிறந்துட்டோம், இப்ப இருக்கிற கால சூழ்நிலைக்கு ஏற்ப நாம ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். நமக்கு என்ன வந்தது அப்படின்னு இருக்கவே முடியாதுங்க. மூணாவது குரங்கு பொம்மை சொல்றது பாருங்க, காதை பொத்திக்கிட்டு இருக்குது. சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன்.
எனக்கு இந்த சொசைட்டிக்கு ஒரு தொடர்பும் கிடையாதுப்பா, நான் காதை பொத்திட்டு எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருந்தோம் வச்சுக்கோங்களேன், நமக்கே கூட அது வினையா முடியுங்க. நம்ம பாட்டு காது கேட்கல, இப்பதான் பாக்குறோமே எல்லாருமே காதுல வந்து ப்ளூடூத் வச்சுக்கிட்டு காது கேட்காத மாதிரி அவங்க யார்கிட்ட பேசுறாங்க, அவங்க என்ன பேசுறாங்க, அவங்க அவங்க தனக்குத்தானே பேசிட்டு சிரிச்சுட்டு போவாங்க. நம்ம நினைப்போம் லூஸா நினைப்போம், பைத்தியமா இது நினைப்போம். இல்லை, அவங்க காதுல வந்து ஏற்பாடு இருக்கும், இல்லைன்னா ப்ளூடூத் இருக்கும், அவங்களுக்கு பின்னாடி வர வண்டி சத்தம் கூட கேட்காத மாதிரி போயிட்டு இருப்பாங்க. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன், உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அந்த மாதிரி காதை பொத்திக்கிட்டு நமக்கு என்ன எதுவுமே கேட்காத நம்ம எந்த விதமா விழிப்புணர்வு இல்லாம நம்ம போனோம்னா நமக்கே வினையா முடியும் இல்லைங்களா? அப்படி இருக்கலாமா சொல்லுங்க பார்க்கலாம். விழிப்புணர்வோட இருக்கணுங்க, காதை தீட்டிட்டு இருக்கணும். நமக்கு அக்கம் பக்கம் பின்னாடி முன்னாடி என்ன நடக்குதுன்றது நம்ம கண்டிப்பா கேட்கணும். கேட்டு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நாம வந்து செயல்படணும். அதற்கு ரொம்ப விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். இந்த கண்ணு, இந்த வாய், கண்ணு, காது இதெல்லாம் வந்து விழிப்புணர்வோட நம்ம செயல்படணும். இந்த சொசைட்டில நாம நல்லா சர்வைவ் பண்ணணும்னா விழிப்புணர்வோட இருக்கணும். நாம விழிப்புணர்வோடு இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கிறோமோ அதே மாதிரி நம்மளை சுத்தி ஏற்படுற அவலங்கள் ஏற்படுற மக்களுக்கு நாம வந்து அவங்களையும் பாதுகாக்கிறதுக்கு நாம விழிப்புணர்வோடு இருக்கணும். இதுதாங்க நான் சொல்ல வந்த கருத்து இந்த மூன்று குரங்கு பொம்மைகளின் கதைப்படி. அந்த காலத்துல தாத்தா பாட்டிங்க சொன்னது கண்டிப்பா ஏத்துக்கக்கூடிய தலைப்பு தாங்க. நான் கருத்து தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், மாற்று கருத்தே கிடையாது. அந்த கால சூழ்நிலை, கெட்டதை பார்க்காத, கெட்டதை பேசாத, கெட்டதை கேட்காதன்றது அந்த காலத்து சூழ்நிலை ரொம்ப சுருங்க சொல்லி வேங்கட்டி போயிட்டாங்க. இப்போ அப்படியெல்லாம் சுருங்கெல்லாம் சொல்லி இருக்க முடியாதுங்க. எதுவுமே நீ கண்ணை முடிக்கோ, காதை முடிக்கோ, வாய் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போகவே முடியாதுங்க. நமக்கு விழிப்புணர்வு தேவை, மிகவும் அவசியம். இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணும். அதை நான் ரொம்ப அழுத்தி சொல்ல விரும்புகிறேன். இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நம்ம ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறதுக்காக இந்த குரங்கு பொம்மை கதைகள் மூலமாக நான் வந்து பதிவு பண்ண விழிப்புணர்வோடு இருக்கணும்ன்றத ஒவ்வொருத்தரும், நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த சமுதாயத்தில் வாழ்கிற ஒவ்வொருத்தரும் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்றத நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். அதனால் அந்த கால குரங்கு பொம்மைகள் போல நம்ம இப்போ இருக்க முடியுங்களா? நோ, இருக்க முடியாதுங்க. ஸோ நம்ம எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்கணும். விழிப்புணர்வோடு இருப்பதால் நம்மளையும் நாம் தற்காத்துக்க முடியும், மற்றவர்களையும் நம்ம காப்பாற்ற முடியும். இதுதான் என்னுடைய கருத்து. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு ஒரு தனி கருத்து ஏற்படலாம். ஒரு சில பொம்மைகளை பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து, அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கருத்து தோணும். அப்படி இந்த பொம்மைகள் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து எதனா இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவிக்கலாம், நம்ம பகிர்ந்துக்கலாம். இப்போது நான் சொன்ன இந்த மூன்று பொம்மைகள் நமக்கு உணர்த்தும் பாடம், உணர்த்திய பாடம், அது எப்படி இருக்கக்கூடாதுன்றது உணர்த்தும் பாடம் இப்போ நான் சொன்னது. உங்களை எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks friends. மறுபடியும் இன்னொரு அனுபவ கதையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.